Motion sickness. கார்லயோ வேன்லயோ பஸ்லயோ ஏறின உடனே மோஷன் சிக்னஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு தெரியும். மோஷன் சிக்னஸ் வந்து வாந்தி எடுத்து நம்ம படுற அவஸ்தையை தாண்டி நம்ம கூட வரவங்க படுற அவஸ்தை, அவங்களோட ரியாக்ஷன், இதுக்கு தான் நம்ம இன்னும் ஜாஸ்தி கவலைப்படுவோம். சொந்த கார்ல போனாலே கார் ஓட்டுறவங்க, கூட வரவங்க இவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோன்னு பயந்து மோஷன் சிக்னஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு எலுமிச்சம்பழம், பிளாஸ்டிக் கவர்னு என்னென்னவோ கையில எடுத்துப்போம். இதே கேப்ல போனா சொல்லவே வேண்டாம். இப்படி பயங்கர மோஷன் சிக்னஸ் இருக்கிற ஒரு பொண்ணு, அவளும் அவளோட மூணு வயசு குழந்தையும் ஓஎம்ஆர்ல இருந்து சின்மயா நகர் போக ஒரு கேப் புக் பண்ணிருக்காங்க. இவளுக்கு கேப்ல தனியா குழந்தையோட போறோமே, நமக்கு வந்து வாந்தி வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு தயக்கத்தோடையும் பதட்டத்தோடையும் கையில எல்லாம் முன்னேற்பாடோட விஷயங்கள்லாம் வச்சிருந்தாலும் குழந்தையோட தனியா போறோமே, மோஷன் சிக்னஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, குழந்தைய யார் பாத்துப்பாங்க, இந்த மாதிரி என்னென்னவோ தோணுது. கேபும் வந்துடுச்சு. கேப்ல ஏறிட்டா. கேப் வந்து ஒரு செடான் கார், புத்தம் புதுசா இருக்கு, உள்ள பயங்கர கிளீனா இருக்கு, அதனால எந்த ஸ்மெல்லும் இல்ல, உள்ள இருக்கிற பர்ஃபியூமும் அவளை வந்து அஃபெக்ட் பண்ணல. டிரைவர் நல்ல டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான். வயசு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கும். ஹப்பாடா அப்படிங்கிற பெருமூச்சோட இந்த பொண்ணு அவ குழந்தையோட ஏறி கார்ல உட்காந்துட்டா. கார் மெதுவா ஓஎம்ஆர் தாண்டி அப்படியே சிட்டிக்குள்ள வந்து காசி தேட்டர் வந்து காசி தேட்டர்ல இருந்து உதயம் தேட்டர் போகும்போது என்ன நடந்துச்சுன்னு இந்த பொண்ணு சொல்றா, கேளுங்க.
நீ ஹெவி டிராஃபிக்ல கார்ல இப்படி அப்படி நகராத, ஒரு இடமா உட்காருன்னு சொல்லி அவள நான் சீட்டு மேல உட்காத்தி வைக்க ட்ரை பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் வயத்த வலிக்கிற மாதிரி இருக்குன்னு கை காமிச்சா. அ நான் அதுக்குள்ள கொஞ்சம் வாட்டர் குடுக்கலாம் பெட்டர் ஆகும்னு நினைச்சு இப்படி குனியறதுக்குள்ள டக்குன்னு வாந்தி எடுத்துட்டா அவ. எல்லா இடத்துலயும் சீட்டு, அவ ஃப்ராக்கு, பேகு எல்லாத்து மேலேயும் ஸ்பில் ஆயிடுத்து. அ நான் அவள வந்து கொஞ்சம் அவ ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் வந்து சரி இப்போ இத எப்படி துடைக்கிறது அது அப்படின்னு யோசிச்சதுல பயங்கரமா கார்க்குள்ளெல்லாம் ஸ்மெல் வந்துருச்சு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு பயம் இதுதான், கேப் டிரைவர் திரும்பி இப்போ நம்மள வந்து திட்டு திட்டு திட்ட போறான் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அந்த பையன் வந்து திரும்பிட்டு, என்ன மேம் பாப்பா வாந்தி எடுத்தா எடுத்துட்டாங்களா, நான் காரை நிறுத்தட்டுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டான். நான் இல்லைப்பா வேண்டாம் நான் தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை இது பண்ணேன். பட் நான் தொடச்சிட்டே இருக்கிறத அவன் பார்த்ததும் நான் நிறுத்துறேன் மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு டிராஃபிக்லேயே ஸ்லோவாக இது மூவ் பண்ணி கொண்டு வந்து ஒரு டீ கடை வாசலில் நிறுத்திட்டான். க நிறுத்திட்டு, நீங்கள் பாப்பாவை முதல்ல வெளியே கொண்டு வந்து கொஞ்சம் நிறு நிறுத்தி வச்சுக்கோங்க மேடம், ஒன்றும் ரிலாக்ஸ்டாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி என்னை கம்ஃபர்ட் பண்ணான் முதல்ல. அப்புறம் தானே போயிட்டு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வாங்கின்னு வந்து வாயை கொப்பளிக்க வைக்கணும்னா கொப்பளிக்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி எனக்கு துடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணி நான் வந்து கார் நிறுத்திட்டாருன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி இதெல்லாம் இதுக்கெல்லாமே ஒரு டென் மினிட்ஸ் தேவைப்பட்டது. அது வரைக்கும் அந்த பையன் ஒன்றுமே கோவப்படவும் இல்லை, எரிச்சல் காட்டல, முகம் சுளிக்க கூட இல்லை. வாந்தியோட ஸ்மெல்லுக்கு நமக்கு நேச்சுரலாக வர ரியாக்ஷன் கூட அந்த பையன் காட்டல ஃபேஸில். எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் இன்னொரு ஒரு கொஞ்சம் தூரம் போய் சின்மயா நகரில் போய் காரை நிறுத்தின உடனே நான் வந்து இறங்கிட்டு பில் பே பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தேன். சரி, அந்த பையன் வாட்டர் பாட்டில் இல்லாமல் வாங்கியிருக்கான், பில்லோட சேர்த்து அதை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் வா வாட்டரை கொடுத்து நீங்கள் வந்து வாட்டர் வாங்கி நீங்கள் வந்து காரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எதுவும் வேணாங்க, எதுவும் வேணாங்க்கா, நான் வந்து ரோட் சைட் டேப்பை வந்து ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிப்பேன் அப்படின்னு ரொம்ப மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக அந்த மொமெண்ட் வந்து நம்ம இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அவங்க நமக்கு எக்ஸ்ட்ரா காசு தராங்க, வாங்கிட்டா எனக்கும் தப்பாக தோண போகிறது இல்லை, அவனுக்கும் லாபம். ஆனால் அவன் அதை கூட வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவன் அடுத்த சவாரியே ஏற்ற முடியாது அந்த வாந்தியை க்ளீன் பண்ணாமல் ஃபுல்லாக. ஆனாலும் அந்த பையன் வந்து என்கிட்ட காசும் வாங்கிக்கல, எதுவும் இல்லை. ஸோ டக்குன்னு ஏறி போயிட்டான். இன்னி வரைக்கும் என் மனசில் வந்து அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது.
குழந்தை வாந்தி எடுத்து காரெல்லாம் அழுக்காயிடுச்சு அப்படிங்கும்போது முகத்தை கூட சுளிக்காம தன்னால முடிஞ்ச உதவிய பண்ணி தேவையில்லாத அட்வைஸ்லாம் எதுவும் தராம அவங்கள கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு கஸ்டமரா பார்த்து கொடுக்கற எக்ஸ்ட்ரா காசை வேண்டான்னு சொல்ற அந்த உள்ளம் இருக்கே, உள்ளத்தில் நல்ல உள்ளம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. குறள் ஒன் not one. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with Deepika Arun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.